தியானம் பூஜைகளுக்கெல்லாம் இந்த திசையில தான் உட்கார்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உண்டா?
எந்த திசையிலையும் திசைன்றது நீ வகுத்துக்கிறது இல்லையா? நாலு திசை. சூரியன் எந்த பக்கம் உதயமாவதோ அது கிழக்கு திசை. சூரியன் எந்த பக்கம் அஸ்தமாவதோ அது மேற்கு திசை. இது ரெண்டுக்கும் இடையில தெற்கு வடக்குன்னு வச்சுக்கோ. இந்த திசைகளை வகுத்தது நீ. இந்த நாலு திசைக்குள்ள இடையில ஒரு திசையை உருவாக்கினா எட்டு திசையா மாறிடும்
ஆ, ஆ.
இல்லையா?
ம்.
அப்போ இந்த எட்டு திசையில எந்த திசையில நீ உட்காருவ? இப்போ உனக்கு ஒரு பெரிய பங்களா இருக்குது. அந்த பங்களால நீ உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூமை கட்டிக்கலாம். ஒரு பத்துக்கு பத்து ஒரு வீட்டில் ஒருத்தன் குத்தனுக்கும் போது எந்த திசையில் உட்காருவான்? அதனால் திசையே தேவை கிடையாது. அவன் மனம் சரியான உறுதியோடு இருந்ததுன்னா அவனுக்கு எந்த திசையும் தேவை கிடையாது. இறைவன் மட்டும்தான் அவனுடைய குறிக்கோளாக இருக்கணும். அவனுக்கு திசையே தேவையில்லை. அது இல்லாதவனுக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்துன்னு உட்கார்ந்து இருக்கணும். கடவுளை முழுமையாக நம்புறவனுக்கு எரு திசையும் கிடையாது. இதை தானே பட்டினத்தார் சொன்னார், எட்டு திசையில் இறைவன் இருப்பான். இறைவன் இல்லாத இடத்துல நீ இருக்க முடியாதுடான்னு. இப்போ சந்திரமண்டலத்துக்கு போனாங்கல்ல போன வாரம், போன வாரம் போனாங்கம்மா.
ஓகே.
அதுக்கு முன்னாடி சந்திரமண்டலம் சூரிய இது சந்திரமண்டலத்துக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிட்டாங்க. இப்போ போன வாரத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு போய்க்கிறாங்க. ஏன்னா உயிரினங்குதா? இல்லை. ஏன் உயிரினம் இல்லை?
அங்க வாழ்
மண்ணு தான் இருக்குது. திரும்பி சந்திரமண்டலத்துலேயும் மண்ணு தான், கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஏன்னா சந்திரமண்டலம் வரைக்கும் நான் போய் வந்தேன், அதனால கல் மண்ணு தான், கொயாங்கல் கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு மண்ணு தான் இருக்குது. ஏன் உயிரினம் இல்லை? ஏன் இல்லை?
அங்க வாழ் எர்த்ல இருக்க மாதிரி அங்க வாழ்றதுக்கான மத்த நெசசரி திங்ஸ் எதுவும்
என்னம்மா தரை இருக்குதம்மா, வாழ வேண்டியதானம்மா.
ஏர்.
எது இருந்தாலும் நீர் இல்லைன்னா வாழவே முடியாது. எது ஒன்றா இருக்கட்டும், நீருன்னு ஒரு பொருள் இல்லைன்னா ஒரு தாவாரம் கூட முளைக்காது. இந்த உயிரினங்கள்லாம் உருவானதை நீர்லேருந்து உருவாகி தான் தரையேறினது. நீர் இல்லாத ஊரில் மனிதனும் மற்ற ஜீவராசியோ இல்லை புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்போது அங்கே காரணம் என்னென்னா நீரோட்டம் இல்லை. நீரோட்டம் இல்லாதால மற்ற பொருள்கள் உருவாகும். இந்த பூமியில் நீரோட்டம் உண்டு. பூமிக்குள்ளவும் இருக்குது, மேலே இருக்குது நீரோட்டம். நீரோட்டம் இருக்கிற இடத்துல தான் நீ வாழ்வ. அந்த நீரோட்டம் கடவுள்.
அந்த நீரோட்டம் கடவுள். வேற எந்த கடவுளாவது வந்து நான் இருக்கிறேன் சாப்பிடுன்னு சாப்பிட முடியுமா? எந்த கடவுளும் சோறு போட்டு காப்பாற்ற முடியாது. அப்போ மனிதனை காப்பாற்றுறது அஞ்சு பஞ்சபூதங்கள், அதுதான் கடவுள்.
கண்டிப்பா.
மற்றதெல்லாம் பொய் இல்லையா? அந்த அஞ்சு பூதம் பஞ்சபூதம் உனக்குள்ளும் இது இதுதான் நிஜம். இது இது இல்லாத இடத்துல மனிதனால் வாழ முடியாது. அப்போது இறைவன் எங்கே இருக்கிறான்னா நீ உட்காந்துங்கிற பக்கத்துலேயே உனக்கு இருக்கு. ஆனால் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நீ கண்டுபிடிக்கிற நிலையில இல்லை. ஆனால் இறைவன் இல்லாத இடத்துல உயிரினமும் வாழாது, மனிதனும் வாழ முடியாது. இப்போ பகுத்தறிவை பற்றி பேசினேன். இது ஒரு காடு. இந்த காட்டில் மாடு படுத்தும் கிடக்குது இல்லையா? பன்னி படுத்தும் கிடக்குது, எல்லா ஜீவராசியும் படுத்தும் கிடக்குது. ஒரு மூணு கோடி ரூபாய் போட்டு ஒரு வீடை கட்டிக்கிற உனக்கு உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டியிருக்கிற. நீ ஒண்டியா படுப்பியா உன் வீட்டில்? ஏன் படுக்க? நீ கட்டினத்தானா? பகுத்தறிவுன்றீங்களே, ஏமாத்தின்னு இருக்கிறோன்னு அர்த்தம். நீ கட்டின வீடு உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருக்கிற, நீ உன்னால் பட்டு தூங்க முடியல. ஆனால் அது எதையுமே கட்டலை. பாம்பு போகுமா பல்லி போகுமா எது பிடிச்சா அதை கடிக்குமோ தெரியல. ஆனால் மைதானத்தில் பட்டும் கிடக்குது, ராத்திரி பகலும் தூங்குது, நல்லா நிம்மதியாக தூங்குது. உன்னால் ப மூணு கோடி ரூபாய் போட்டு கட்டிட்டு உன்னால் தூங்க முடியல. ராத்திரிக்கெல்லாம் மூச்சுன்னு சுற்றிக்கிற லைட் போட்டுக்கணும். ஏன் ஏன் காரணம் என்ன?
எண்ணங்கள், பயம், எண்ணம் எல்லாமே தான்.
ஏமா கற்பனை. மனிதனுக்கு கற்பனை அதிகம். அதுக்கு கற்பனை கிடையாது, நிஜத்தில் வாழறது. அதனால அது எங்க ஒன்னா படுத்துக்குது. உனக்கு கற்பனை, இங்க படுத்தா பேய் வருமா இல்லை யாருன்னா திருடன் வருவானோ யோசித்துக்கினே இருப்ப கற்பனையில். அதனால உன்னால படுக்க முடியல இல்லையா? அப்போ மனிதனுடைய வாழ்வே அவன் பாதி பேர் கற்பனையில வாழ்ந்துனுங்கிறான். அதனால அவன் தனித்து எங்கேயும் போக முடியாது. அவனுக்கு பயம் வந்துடும் தானாக. அவன் கற்பனை அவனை பயம் போட்டுரும் இல்லையா? அதை மத் நம்மளை விட மற்றதெல்லாம் உயர்ந்த பொருள் தான். ஆனால் உலகத்திலே உயர்ந்தவங்க நம்ம தான். உயர்ந்தவனா மாறுறது இல்லை, மாறணும். மாறுறதுக்காக தான் இவ்வளோ பேசிக்கிறோம்.
நம்ம வந்து தேடல் ரொம்ப முக்கியமாக போச்சுங்க.
ம்.
இது எப்படி என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
ரொம்ப நாளாக நானும் கோயில் குளம்னு எல்லா கோயில்னாலும் முடிஞ்ச வரல சிவன் கோயில் பூரா முட்டி பார்த்துட்டேன். அங்கேயே உட்காந்து யோசிப்பேன், இவ்வளோ சித்திரமாக கட்டியிருக்கிறான், ஆனால் மனுஷன் தான் கட்டியிருக்கிறான், இது வந்து சாமி கட்டிக்கல.
ம்.
இப்போ சாமின்னா எங்கே அப்படின்னா நம்ம கனவுல வருது.
சில டைமில் கனவுல வருது.
ம்
கனவுல வர்றது வந்து அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாதது.
ம்
கனவை நம்ம ஏற்றுக்க முடியாமா? முடியாது. கனவை ஏற்றுக்கலாங்களா?
கனவுல வர்றதா?
கனவுல வர்றத கனவுல வருது.
சொல்லுங்கள். ம்
கனவுல வர்றதப்போ நம்ம அதை வந்து ஏற்றுக்க எனக்கு விரும்பலை.
ம்
கடவுள்னா நமக்கு எதுவும் நேரில் தெரியணும். ஆனால் சாமி ஆடுறோம் பிடிக்கிறேன், எனக்கும் சாமி ஆடுற அந்த உடம்பெல்லாம் ஒரு உக்கரமாக வரும். அந்த டைமில் நம்ம நரம்பெல்லாம் அப்படியே சுண்டி இழுத்து ஒரு உக்கிரமாக காட்டும்.
ம் ம்
ஆனால் அது நம்ம சாமின்னு சொல்கிறாங்க, நம்மளும் ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கிறோம்.
ம்
இந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு நாள் என்ன பண்ணேன், சாப்பிட்டு மேலே மொட்டை மாடியில் போய் கட்டில் போட்டு படுத்தேன்.
ம்
தூங்கவே இல்லை. படுத்து இப்படி தான் கண்ணை மூடி இருந்து ஐயா நின்னார் முன்னாடி.
ம்
நின்னதே எனக்கு திடீர், நான் யூடியூப்பில் ஒவ்வொரு சில டைம் பார்ப்பேன், கண்ணை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். இந்த மாதிரி சொல்கிறாரு கடவுளை பற்றிங்கிற மாதிரி பார்த்து பேர் விட்டுருவேன். திடீர் நேரம் நின்னது எனக்கு ஒரு இதாக ஆகி போச்சு, குழப்பமாகி போச்சு. என்னடா திடீர்னு இவர் நிற்கிறாருங்க வந்து அப்படி மக்கிய நாள் இருந்த உடனே முடிவு பண்ணிட்டேன்.
ம்
அவருக்கு வயசாகுது, நம்மளுக்கு வயசாகுது, நேரில் ஒரு தடவை பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமாக தொலைவுன்னு நம்பரை பிடிச்சி அதை பிடிச்சி அப்புறமே தான் உங்கள் நம்பர் தான் எனக்கு கிடச்சி பேசி வந்தோம்.
ம் ம்
பார்த்தா ஐயாவோட போய் பார்த்தேன், ஆசீர்வாதம் வாங்கினேன், எல்லாம் பார்த்துட்டேங்க.
ம்
ஐயா சொன்ன பாதையில் போனதுக்கப்புறம் கடவுள்னா எங்கே, எது கடவுள், நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்மளே தேடி இருந்திருக்குமேன்னு அப்போ தான் உணர்ந்தேன்.
ம் இப்போ புரிஞ்சுச்சா?
இப்போ தான் சார் தெளிவாக புரியுது.
இதுதான் சாமி, இது வந்ததுக்கப்புறம் புரிஞ்சுதா?
ஆனால் நம்ம வந்ததுக்கப்புறம் தான் கடவுள்னா என்ன ஏது, நம்ம ஐயா பாதையில் வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையே தெரிஞ்சுது.
புரிஞ்சுது. ம் ம்
ஆனால் நம்ம சொல்கிற அடுத்தவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்.
யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க சாமி. அதுதான் சாமி இது. அதுக்கு தான் பெரியவங்க சொல்கிறாங்க, உரியிலே தயிர் இருக்க ஊர் புகுந்து வெண்ணெய் தேடும், அறிவில்லாத மாந்தரோடு அணுகுமாறு எங்கன்னு.
ம்
உரியில தயிரை வச்சுக்கின்னு ஊர் ஊராக போய் அப்போ வெண்ணெய் கொடு வெண்ணெய் கொடுன்னு கேட்குறான், எவ்வளோ பெரிய முட்டாளோ அந்த மாதிரி தனக்குள்ளே இறைவனை வச்சுக்கின்னு இறைவன் அங்கே இருக்கிறான் எங்கே இருக்கிறான் கேள்வி மேலே கேள்வி கேட்குறவன் அவன் அதை விட பெரிய முட்டாள்.
ம்
ஏன்னா இறைவன் இருக்கிற வரைக்கும் தான் அவன் மனுஷனா உயிரோட உலாவிட்டு இருப்பான்.
ஆமாம்
அப்போ யார் வெளியே போயிட்டான் அப்படின்னா இறைவனானவன் வெளியே போனான்னா இவனுக்கு பேர் புணமாயிடுறான்.
ஆமாம்
அப்போ ஜீவன் வந்து சிவனா மாறும். புரியுங்களா? அப்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறது இவன் இல்லை, இறைவனோட அருளால் இறைவனானவன் உள்ளே இருக்கிறான். மனுஷனோட உயிர் அந்த உடலில் தங்கி இருக்குது.
ஆமாம் ஆ
புரியுதுங்களா? அது வரைக்கும் அவன் ஜீவனா நடமாடிட்டு இருக்கான்.
ம்
அப்போ தனக்குள்ளே தான் இருக்கிறான்றது தெரியணும். இதை சொன்னால் புரியுமானா சொல்லி யாருக்கும் புரியாது.
ஆமாம்
இதுக்கு ஒரு அனுபவம் வேணும். அதை உணர்ற அளவுக்கு அந்த ஜீவனுக்கு வந்து ஒரு பக்குவம் இருக்கணும்.
ஆமாம் ம் ம்
அப்போ உங்களுக்கு அந்த பக்குவம் எப்போதுன்னா ஒரு காலகட்டம் எவ்வளோ விஷயங்களை தேடி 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 எப்படி ஒரு ஒரு பழமானது ஆரம்பத்தில் என்ன இருக்கும், முட்டாக இருக்கும், அப்புறம் பூவாக மாறும், அப்புறம் காழாகும், அப்புறமா தான் கனியாகுன்ற மாதிரி நீங்கள் ஆயிரம் விஷயங்கள் இங்கே கிரிவலம் போனீங்க. அதெல்லாம் எப்படின்னா இந்த முட்டாக இருக்கிறது பூவாக இருக்கிற மாதிரி.
ஆ ஆ
இப்போ வந்துக்கிற இடம் இப்போ நீங்கள் உணர்றது எப்படின்னா, ஒரு பழம் பழுத்தா எவ்வளோ ருசியாக இருக்குமோ அந்த பக்குவத்துக்கு இப்போ வந்ததுனால இது வரைக்கும் வெளியே தேடினதெல்லாம் வீணான வேலை.
ஆமாம், வீணான வேலை தான்.
இப்போ எனக்குள்ளே தான் அவன் இருக்கிறான்னு தெரியாமலே தேடிட்டேமேன்ற பக்குவம் இப்போ வந்திருக்கு. அப்போ இந்த பக்குவம் வரதுக்காக தான் இறைவன் உங்களை இவ்வளோ சுற்று சுத்த விட்டுக்கிறான்.
அதான் அதான்
கிரிவலன்றதுக்கு அவனை புரியறதுக்காக தான் சுத்த வச்சுக்கிறானே தவிர அவன் அங்கே இருக்கிறதுனால சுற்றலை.
அதான் அதான் அதான். ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மை உண்மைதான்.
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் கிரிவலம் தான் சுற்றுறீங்க.
ஆமாம்.
எந்த கிரின்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிரி இருக்கு.
ம் ம்
கிரினா மலை. அந்த மலை எங்கே இருக்குன்னா அவன் தலை தான் அவன் மலை.
அதான் தலை தான்
அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம மூச்சை நம்ம தலையை சுற்றுது, நம்மளை சுற்றி சுற்றி வர்றதுனால இந்த கிரிவலம் மாதத்தில் ஒரு நாள் பண்ணுற கிரிவலம் இல்லை, இது தினம் தினம் காலையில் பண்ணுற கிரிவலம்.
இது உண்மை உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆமாம் ஆமாம்,
இந்த கிரிவலத்தினால தான் சிவனானவன் உங்களுக்குள்ளே இருக்கிறத தன்னைத்தானே அவன் வெளிக்காட்டுவான்.
வெளிக்காட்டுறேன். உண்மை உண்மைதான்.
இந்த கிரிவலம் சுற்றுறவங்க மட்டும்தான். பௌர்ணமி ஒரு நாள் சுற்றுறவங்களுக்கு சிவபெருமானோட காட்சி கிடைக்காது.
கிடைக்காது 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 கிடைக்காது.
ஆனால் ஆ அதுதான் அதுதான்
நான் தான் வருஷம் பூரா சுற்றி கிடைக்கலையே, வருஷம் பூரா இப்போ அஞ்சாறு வருஷம் விடாமல் சுற்றின கிடைக்கலையே.
கிடைக்கல.
இங்கே ரெண்டு வருஷம் தான் ஆகுது, எல்லாமே பார்த்துட்டு ஓரளவுக்கு.
ஆமாம், ஐம்பதாயிரம் ஐம்பது அறுபது வருஷம் சுற்றுறவங்க சுற்றுறவங்களாங்கிறாங்க, இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கா காட்டவே மாட்டாங்க.
ஆ இது நமக்கு ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஆனால் ஓரளவுக்கு அதில் என்னங்கிறது உணர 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 முடியுது.
புரியுது புரியுது புரியுது.
நம்ம உடம்புல நம்ம உணர்றோம்.
அதுதான் அதுதான் புரியாது.
ஆனால் சொன்னால் புரியாது யாருக்கும்.
இது வந்து முழுக்க முழுக்க அனுபவிச்சாதான் மனுஷன் புரியாது.
அனுபவிச்சா தான் நம்ம பார்த்து அனுபவிச்சு தெரியாது தெரியாது தெரியாது.
ஒரு அப்பனோட கஷ்டம் பிள்ளைக்கு தெரியுமானா தெரியவே தெரியாது. அவன் ஒரு நாள் அப்பனா ஆகும்போது தான் அப்பனோட பெருமை என்னன்னு அப்போ தெரியும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி இறைவனோட பெருமை எப்போ தெரியும்?
ம்
இறைவன் ஏன் இவ்வளோ சுற்றி சுற்றுறான்னா மனுஷனுக்கு அனுபவம் வந்தால் தான் அந்த நம்ம பிடிச்சா கூட ஒரு உடும்பு புடியாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, இப்போ திரும்ப நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா உங்களால் போகவே முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம்
ஏன்னா இப்போ நீங்கள் பிடிச்சது ஒரு உடும்பு புடி மாதிரி.
ஆமாம். உண்மை உண்மை
நான் போகிறதுக்குள்ளே நான் இதோட முடிவை நான் காண்டணும், என்னோட எனக்குள்ளே இறைவனை நான் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் நான் இந்த பிறவியை முடிப்பேன் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட வந்துக்கிறீங்க தெரியுமா?
உண்மை. பார்த்தே ஆகணும், பார்த்துட்டு தான் போகணும், பார்த்துட்டு தான் முடிக்கணும். ஆமாம்.
அதுதான் சாமி பழம் பழுத்த நிலை.
அந்த மூணு மணி ஆனால் தூக்கம் வரதில்லை சார். அந்த டைமுக்கு டான்னு எக்கா அந்த ஒன்று எந்த இது பண்ணாலும் எவ்வளோ அலுப்பாக இருந்தாலும் தானு குளிச்சுட்டு அந்நேரம் குளிச்சுட்டு ஆறு மணி வரலும் உட்காந்துடணும்.
ரைட், எழுந்துடுங்க.
அது இன்னும் இது ரெண்டு ரெண்டரை வருஷம் அதே தான் இன்னும் கண்டினியூ விடாமல் செய்கிறோம்.
நல்லது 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 நல்லது. இதை பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தேடல் உங்கள் மனசில் அது தோணிக்கினே வந்துக்கிட்டே இருக்குதோ அந்த பல அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிச்சிருங்க.
ம் ம்
ஆமை கூட முட்டை போட்டுட்டு கரையில் முட்டை போட்டுட்டு அது கடலுக்கு போயிடுது. குஞ்சு எப்படி பொறிக்கும்? அந்த நினைவு கொண்டே தான் அது பொறிக்குது. நாம கூட ஒரு ஆமை மாதிரி தான்.
ஆமாம்மா.
பாடம் பண்ணதோடு நம்ம வேலை முடிஞ்சுதானே? அப்படி கிடையாது.
ம் ம்
பாடம் பண்ணிட்டு முடித்தாலும் நம்ம நினைவானது அந்த அது மேலேயே இருக்குது.
ஆமாம்
அதோட விளைவுகளை பற்றியே சிந்திக்குது, அந்த இறைவனை பற்றியே சிந்தி தான் யாருன்னது அசை போட்டுனே இருக்கிறதுனால அந்த ஆமை தான் நினைவிலேயே குஞ்சு பொறிக்கிற மாதிரி இந்த ஞானமும் தான் நினைவுனால தான் வரும்.
ஆமாம்
அந்த எண்ணங்கள் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும்போது தான் ஞானமானது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே அது ஊற்றா வரும்.
சரி. ஆமாம்.
இது கண்டிப்பாக நமக்கு அதை முடிச்சுட்டு தான் இந்த பிறவி நிற்கும்.
ம்
அப்போ இந்த இந்த நோக்கத்தோடு இருக்கிறவனுக்கு மறுபிறவியே வராது.
அதான் அதான்.
அப்போ அந்த முடிவு இந்த பிறவிலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அந்த உச்சத்தை அனுபவிக்க, அந்த உச்சத்தை அடையிறதுக்கான வழி எங்கே இருக்குது?
இதில் திடீர்னு யாரும் வர மாட்டேங்கிறாங்களே ஏன் இதனால?
எப்போ சாமி?
இப்போ நம்ம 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 வந்து வந்துடுறோம்.
ம்
சில பேர் சொன்னாலும் வரேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. ஏன் அவங்களை இது மட்டும் தடுக்கல அவர்?
கர்மா சாமி, கர்மா எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ
இப்போ இந்த ஊர்லேயே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
எத்தனை பேர் என்கிட்ட வரேம்பாங்க, கூப்பிடல, இல்லை சாமி வர முடியாது சாமிங்கிறாங்க. ஏன் அப்படி?
எங்கேயோ போயிட்டீங்க சாமி.
ஆ
இந்த இந்த ஊரில் இருக்கிறவங்களே வராங்களா?
இல்லை.
வரல. ஏன் வரல? கர்மா சாமி. இது இந்த பாடம் மட்டும் மற்ற எல்லாத்துக்குமே வந்து எல்லாரும் போய் சேர்ந்துடலாம், எல்லாரும் எல்லாருமே பண்ண முடியும்.
ம்
ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் குடுப்பனை இல்லாமல் இந்த விஷயத்தில் வரவே முடியாது, வரவே முடியாது.
அப்படிதான் அப்படிதான் ஐயா ஐயா அப்படிதான் சொல்லியிருக்காரு.
ஆ அப்போ பூர்வ ஜென்மத்தில் இந்த பாதையில் கால் வச்சவங்களால தான் திரும்ப வர முடியும்.
ஐயா அப்படிதான் சொல்லியிருக்காரு. இது பாதையில் இருந்த இதில் வர முடியும்னு வர முடியும்னு ஐயா சொல்லியிருக்காரு.
ஏன்னா அது அவங்கள விடவே விடாது.
கூடாது.
அவங்க மறந்து போயிருந்தாலும் கூட இந்த பாதையானது அவங்கள தூக்கின்னு வந்து இங்கே போட்டு தான் முடிக்கும். அது ஏன்பா ஐயா நீ இதுக்காக பிறந்தவன் இல்லை அப்படின்றத அது காலந்தோறும் காட்டி கொடுத்து அவனை தட்டி தூக்கின்னு வந்து இங்கே மேலே போட்டுடும்.
உண்மை உண்மைதான். ஆமாம்,
அப்போ இந்த பாதைக்கு வரணும்னாவே பூர்வ ஜென்மத்தில் அவங்க பண்ண பலன் தான் இங்கே கொண்டு வந்து சேர்க்கும் சாமி.
உண்மைதான். ம் ம்
அதுவும் ஒரு நல்ல குருமாரை கொண்டு வந்து சேர்க்கறது அதை விட பெரிய விஷயம், பெரிய பாக்கியம்.
அது பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம்.
ஏன்னா வழி தெரியாத குருமார்கள் இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறான்.
வழியே தெரியாமல் நாங்களாம் என்னதான் பண்ண எனக்கே குழப்பமாயிரு சில நேரத்தில்.
ஆமாம்
இதை வந்து அவர் நின்னது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு.
இந்த மாதிரி காட்சி கொடுத்து நானே அசந்து போய் தான் தேடி பிடிக்கணும்னு அப்புறம் தான் தேடி தேடி பிடிச்சி வந்தேன்.
ம் ம் நல்லது நல்லது.
வர்ற அன்னைக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, தடம் தெரியாது, தாவு தெரியாது, தத்தரிக்கிட்டு வந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்ததுக்கு ஒன்றும் வீண் போகல, எல்லாமே நீட்டாக எல்லாமே.
வீணே போகாது சாமி. இது இது உங்கள் பிறவி மறுபிறவி இல்லாத ஒரு நிலைக்கு இது கொண்டு போகும். அப்படியே பிறந்தாலும் திரும்பவும் நீங்கள் இந்த இந்த பாடத்தை நோக்கி தான் உங்களால் வர முடியும்.
ம்
அதுக்கும் அவரு தான் குருவாக வருவார், வேற யாரும் குருவாக வரமாட்டார்.
ஆ.
நீங்கள் இங்கே இல்லை, இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு பிறந்தாலும் திரும்ப அவரை தேடி தான்.